இந்த முள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று போச்சுங்க, பண்ணி எனக்கா இருந்துச்சு. எங்க கிட்ட காட்டுறேன். இந்த ஓடுது, இந்த ஓடுது, இந்த ஓடுது, இந்த ஓடுது, ஓடுதா. ஓய் இப்படி இப்படி. இந்தா இந்தா இந்த ஓடுதா. ஓய் ஓய் இப்படி இப்படி இப்படி. இந்த ஓடுதா. இந்த தெனாவட்டு கூப்பிடவே மாட்டேன்றா பிள்ளைய. பாட்டு கத்திக்கு இருக்கு. தெனாவட்டு வர வர நீயும் பிள்ளைய கண்டுக்கிற மாட்டேன்ற. அழுனே பார்த்து ஏறப்போம், உனக்கு ரொம்ப வலிக்குது. ஆத்தாடி ஆத்தா, உருளுங்க உருளுங்க, நல்லா உருளுங்க. தெனாவட்டே படுத்து உருளு. ஆக்கி அங்கே பாரு, கச்சா பாரு. இந்திரி நீ தப்பு. மண்டே மண்டே ஆட்டு ஆட்டி ஆட்டி மண்டே மண்டே ஆட்டிகிட்டே தப்பு நீ. நான் நண்டே தண்ணி வேணாமா, அங்கே போய் குடிக்கலாம் பார்க்குறியா? பாடுறா, இந்த சின்ன தண்ணிலாம் வேணான்றா. அவளுக்கு அப்படி சுத்தமாக இருக்க போகிறாங்க. அவளும் குட்டியம்மாவும் எப்படி இருக்காளுக எல்லாம். அந்த எப்படி சொல்ல, ராஜா ஃபேமிலியிலேருந்து வந்துட்டு போவாள். நல்லா தண்ணியாக குடிக்கிறேன்றா. கண்ணுமா எங்கனே விட்டு அடிப்பா. எங்கே நம்ம பேர் கிக்ஸ் பலூன் பாய்ஸ் ரொம்ப வலிக்குதுன்றா. இவன் எங்கனே குடிப்பான். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம எப்பயும் போலவே வந்தாச்சு. இன்னைக்கு கடா வாங்க போக முடியாமல் போச்சு. அங்கிட்டு இங்கிட்டு இந்த கடா வாங்குறதுக்கு தான் நானும் ரெடி பண்ணேன், எதுவும் ஒன்றும் அமையாமல் போயிடுச்சு. திருப்பியும் நம்ம அடுத்த வாரம் தான் போகணும் போல். எப்பயாவது முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் வாங்குறதோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம ரொம்ப நல்லது நல்லது. ஏன்னா இப்போதைக்கு ஆடு கத்துற ஸ்டேஜ். நாங்கடா நெத்தெல்லாம் போயிட்டா நண்டு எங்கேயோ போயிட்டா, அவளால் என்னால் கட்டுப்படுத்த முடியல. வாங்க போ. நான் ஓம்ச்சே எதுவும் கிடச்சிச்சா? ஓமச்சே ரசிக மன்றம் அனைத்தும் மேடைக்கு வரவும் ஓமச்சே. மேம்மா வந்தீங்களே, அம்மா வந்தீங்க. எங்கே நான் இருக்கா நண்டு? நான் கூட போயிட்டேன் நினச்சேன். இதெல்லாம் எந்த ஓட்டம் விட்றா. குட்டியம்மா குட்டியம்மா, இந்தா குட்டியம்மா, இங்கே பாரு குட்டியம்மா, கண்டுக்கிற மாட்டேன்ல, பார்த்துக்கிறேன் விடு. டக்கு மட்டும் ராமசாமி குண்டு மாமா, குண்டு மாமா ரிக்கி பாண்டே நல்லா ஓடுறா. இவன் தான் என்ன இருக்கிற ஆடெல்லாம் வெட்டிக்கிருக்கான். என்ன உங்கள் அம்மா விட்டுவிட்டீங்களா? இந்த 20 ஆட்டுக்குள்ள உங்கள் அம்மா கண்டுபிடிக்க மாட்டேன்றீங்க. ஓட்ட செய்தா வண்டு முருகன் வரி கோதிராய். என்ன உன் நெத்து இல்லாடி நம்ம அந்த மரத்துக்கு போக முடியும். இந்த முளை தாண்டி போகணும். அந்த மரத்துக்கு போனால் நெத்து இருக்கும். அவன் கிளம்பிடுவா. எங்கே வேரிஸ் நம்ம நண்டு நண்டா காணா போயிட்டலாம். அந்த போகிறான் அந்த போகிறான். பொழுதுனே பாருங்க, சளி பிடிச்சி பனி வேறு ரொம்ப விழுகுதுங்க அந்த பக்கம். ரொம்ப சளி பிடிச்சி அப்படியே ஒரு மாதிரியா இருக்கா சளி. இந்த விழுகு ஒரு வாரம் சளி பிடிச்சாலும் சரியாக மேய மாட்டா, சரியாக தண்ணி குடிக்க மாட்டா. அதுக்கப்புறம் அந்த கால் வேறு நொன்றா. அந்த முள்ளு குத்தி மண்ணெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆனால் கொஞ்ச நாள் ஆகும், எப்படியும் 2 டேஸ் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இத்த முள் குத்துனால அப்படி கொஞ்சம் இதாக இருக்குது. டெய்லியும் கிட்டத்தட்ட நம்ம பசங்க எல்லாமே 3 இல்லாட்டி 4 கிலோமீட்டர் குறைஞ்சபட்சம் நடந்துடுறோம். அப்படி நடக்கிறதுனால மேயிறதுக்கும் நடக்கிறதுக்கும் சரியாக இருக்குங்க. முன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபுட்டு எதுவும் கிடைக்கிறது இல்லை. எக்ஸ்ட்ரா ஃபுட்டு கிடச்சா கொஞ்சம் நல்லா பால் ஊறும் அதிகமாக. அந்த பால் கொடுக்குற குட்டி தான் நடந்ததுனால பால் குறையுது. அது போக வெயிலில் வேறு அதிகமாக போடக்கூடாது. அது சொல்ல முடியாதுங்க. மரத்துக்குள்ளே இருந்தால் இப்போ நேரம் நடக்கும்போது மரத்து நிழல்ல ஏதாவது ஒன்று நிற்கும். திருப்பி அப்புறம் மேய போகணும்னா புல் வெயிலில் தான் இருக்கும். நம்மளுக்குள்ள அவ்வளோ இருக்காதா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெயிலில் நிற்கிற பால் குறையும். ஆனால் சாயந்தரம் நேரம் நல்லா மேய்ச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் நல்லா மேயும். அப்போ தாங்க பால் ஊறும். அதாங்க சரியான மேய்ச்ச டைம். 6 மணி வரைக்கும் மேய்ச்சோம் சூப்பராக இருக்கும். அதான் சூப்பர் பெட்டரான டைம். இனிமேல் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக லேட்டாக தான் போவோம். ஏன்னா நல்லா பால் ஊறுற கொஞ்ச நாள் ஒரு மாதம் வரைக்கும் பால் குடிச்சுன்னா குட்டி அப்படித்தான். இன்னும் அடுத்த மேய்ச்சலுக்கு வந்துச்சுன்னா குட்டிக்கெல்லாம் அகனே மேயா பால் குடிக்க அப்படியே கரெக்டாக சமாளிச்சிடலாம். பங்குனி மாதம் அடுத்து இந்த மாசி ஒரு மழை பெய்யும் நினைக்கிறேன். என்ன திருசா கத்துரா விட்டுட்டா நினைக்கிறேன், போயிட்டாளுங்க. நான் நீ மட்டும் தான் இருக்கியா? நீ நான் தானா? கிருஷ்ணப்பட்டோ இங்கிட்ட இருக்கா கச்சா? சரி ஓடி போயிட்டாங்க, அவங்கள போய் கண்டுபிடிக்கணுங்க. தென்னாவட்டாவே நடக்கிறியே, அவன் எங்கே இருக்காங்க நீலாம் எங்கே கண்டுபிடிக்க போகிற? நீ ஓடுற ஓட்டத்துக்கு. ஆனால் தென்னாவட்டு எப்படியா கண்டுபிடிச்சிருவாங்க, அது ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. கடைசியில் வருவா. ஒரு காலத்தில் கண்ணா இந்த இதே இந்த வெள்ளைக்குட்டி போதில்ல, இதே சைஸில் நம்ம கச்சா சின்ன பிள்ளை இப்படி தான் அவங்க அம்மா கூடயே திரிவா. அம்மா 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 எனக்கு திரிவா. இப்போ கச்சா பெரிய ஆளாகி இவன் 3 பிள்ளைக்கு அம்மா ஆகி போயிட்டான். என்ன கச்சா கச்சா காய்ஸ் இது வாடி அங்கிட்ட இல்லை. இந்த இந்த முள் இந்த இதுக்குள்ளெல்லாம் எத்தனை தடவை தண்ணிக்குள்ளே பசங்களுக்கு தூக்கி தூக்கி கொண்டு வர. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது இப்போ இந்த இடம் காஞ்சி கருவாடாக ஆகிப்போச்சு. கடைசியில் யார் வர்றா? ஓம் ஜெய், நீ எங்கேருந்து வர்ற? பலூன் பாய்ஸே. அப்புறம் அங்கிட்ட யாரா போனது அதுக்குள்ளே? ஓம் ஜெய் ஓடு ஓம் ஜெய். கொஞ்ச நாள் முன்னாடி நான் சந்தைக்கு போயிருந்தேன். அப்போ போகையில் இந்த திருமூல சந்தையில் எல்லா வகையான ஆடு வரும், செம்பரி ஆடு வெள்ளாடு எல்லாம் வரும். அதில் ஒரு ஒசனம் அது கொங்கு நினைக்கிறேன் செம்பரி ஆடுல. அந்த ஆடு வந்து ஆந்திரா பக்கம் இருக்குது. அந்த ஆடை எப்படி மேய்ப்பாங்கன்னா, அதாவது நம்ம ஏரியாவில் இப்போ நான் இருக்க ஏரியாவில் ஒரு மரம் இருக்குது, வேளா மரம்டுவாங்க. அது ஒரிஜினல் பேர் வந்து விழா மரம். அதோட நெத்து நம்ம இந்த நாட்டுக்கருவில் இருக்குல்ல, இந்த நெத்து மாதிரி இருக்காது. இந்த இருக்கா இது மாதிரி இருக்காது. இது வந்து இதிலே நாட்டுக்கருவிலே இது வந்து ஒட்டாஞ்சத்தின்வாங்க, இதிலே ரவுண்ட் ரவுண்டாக ஒரிஜினல்வாங்க. இது வந்து ஒட்டாஞ்சத்தி மலங்காட்டில் வளர்றது. அது வந்து விழா மரம்னுவாங்க. அது சரியான நெத்து, இதோட பெரிய நெத்தாக இருக்கும். அதை நான் வாழ்க்கையில் ஒரு தடவை தான் பார்த்துருக்கேன். இந்த தின்னு கேட்குறா பயவில்லை. அந்த நெத்தை தின்னுறதுனால நல்லா சத்து வருதுங்க. அந்த மரம் அதிகமாக அங்கெல்லாம் வளராது, நம்ம மண்ணுக்கு அவ்வளவு வளர மாட்டேங்குது. ஏதாவது ஒன்று ஒன்று வளரும், அங்கே வந்து அந்த மண்ணுக்கு அழகாக வளருது போல். அந்த நெத்தெல்லாம் தின்ட்டா அதிகமாக சத்து ஆட்டுக்கு நல்லா ப்ரோட்டீன் வாங்க, சிறுபுறுபுறுன்னு வளருங்க. நல்லா பார்த்துருக்கேன். அந்த சிரோகி, அதுக்கப்புறம் இந்த மயிலம்படி நம்ம ஏரியா எப்படி வளருது அதே மாதிரி வளரும். அந்த அளவுக்கு வேகமாக வளரும். ஆனால் மழைக்கு எப்படி தாங்குன்னு தெரில. இந்த தின்னு பழுனு பழுன்னு கேட்குறா. நீ பாதி பேர் போயிட்டாங்க, பாதி பேர் தான் நிற்கிறாங்க. எல்லோரும் எங்கே போயிருப்பாங்கன்னா அந்த மரத்தை போயிருப்பாங்க. ரெண்டு பேரும் நெத்து ஆகுறீங்களா? நெத்தெல்லாம் இன்னும் திண்டு பழகிறோம். ஏதாவது ஒன்று கொடுத்து திண்டு பழக்கமா பழகிடுவாங்க. பழச்சே உனக்கு எங்கடா இருக்கா போகுது, தட்டி விட்டு தாண்டா இருக்கும். பழகிட்டியா? பர்றா ரெட்டை சொல்லி சண்டை போட்டு பரவாயில்ல பழகிட்டியே. முட்டி முட்டி எங்கிட்ட நிற்க மாட்டேன், முட்டி சிக்காத எங்கடா பிறகி தின்று. கடுக்கு முட்டு கடுக்கு முட்டு சத்தம் கட்டுச்சு. நிறையா இருக்குது, பிறகிட்டீங்க போதும், தட்டி விட்டாச்சு. வாங்க போய் ஸ்கைஃபால் ஃபேமிலியை போய் கண்டுபிடிப்போம். அந்த பரம்பரை எங்கிட்ட ஓடி போச்சுன்னு தெரில. ஸ்கைஃபால் பரம்பரையில் ஓடி முட்டா விட்றா எப்படி முட்டையான் பாருங்க. அத்தடி அத்தம். அப்படியா வாங்க போவோம், கிளம்பலாமா? வா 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 வா. நடா மைக்கிலே போய்கிட்டே இருடா. அவங்களாம் போயிட்டாங்கடா அந்த மரத்துக்கு. நம்ம நடந்து வர்ற இடம் தீ பிடிக்கிற மாதிரி அப்படி வெயில் அடிக்குதுங்க. லைட்டாக ஒரு தீ அப்படியே பட்டுச்சுன்னா காட்டு தீ அப்படி கேள்விப்பட்ட மாதிரி அப்படியே பரவிடுங்க. அந்த அளவுக்கு கெரா காஞ்சி போச்சு. போன வருஷம் அப்படித்தான் லைட்டாக தீ பிடிச்சி அப்படியே நிறையா வந்துச்சு. நான் காட்டியிருப்பேன் போன வருஷம் வீடியோவில் பார்த்துருப்பே தெரியும். நிறையா பக்கம் தீ கறி புல்லில் அந்த கரெல்லாம் மேயிருக்கு, கடை மாடு மேயிருக்கு கரெல்லாம் தீ எரிஞ்சு வச்சு. இந்த வட்டம் அப்படித்தான் யாராவது தெரியாம தானே வச்சுட்டாங்க, முடிச்சு அவ்வளோதான், தீ பிடிச்சிரும். இந்த இருக்காங்க வருங்க. ஏ ஆத்த அந்த மரத்துக்கு இருக்காங்க. அந்த தெரியுதா மரம்? அந்த மரத்துக்கு போயிட்டாங்க பயப்பிள்ளைங்க. 7 மலையை கண்டுட்டேன் தடையிட்டாங்க. மலை சந்தோஷம் தானே? மரம் மரத்துக்கு போய் நல்லா விசாரிச்சு வந்துட்டியா எல்லா மரத்தையும்? எங்கேருந்து உன் பரம்பரெல்லாம் கூட்டு கொண்டேன். நம்ம கபாலி வேற ஓடி போயிடுறாங்க. அவனும் முன்னாடி போய் அப்படி என்ன ஓட்டம் ஓடுறேன் அம்ப இவ்வளோ நண்டு கூட எல்லாம் வந்துட்டாங்க. கருவாச்சி, நெத்தி போட்டு, பூச்சி எல்லாம் ஸ்கைஃபால் பரம்பரை தான். அங்கிட்டு வண்டு முருகன் எல்லாம் ஓடுறாங்க. நண்டு முட்டுங்கிட்ட வந்துட்டான். மைக்கேல் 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 பார்க்குறியா? யார் அவங்க? இங்கிட்டு வர, அங்கிட்டு இருந்து வராங்க பார்க்குறியா? உத்து உத்து பார்க்குறியா? ஓடியா ஓடியா, வா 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 வா. யாத்த எங்கிட்டு இருந்தீங்க? படுத்துட்டீங்களா? அதுக்குள்ளே அந்த மரத்தில் நல்லா காற்றடிக்குதுன்ட்டு படுத்துருச்சோல. மே மே மேன்றது மே. உங்கள் அம்மா வந்து விட்டீங்களா? உங்கள் அம்மா காணோமா? கூகுளில் போட்டு சர்ச் பண்ணுங்க. மே மே. இங்கிட்ட விட்டாலும் நல்லா அந்த நிழல் இருக்குங்க. நிழல்ல அந்த நிழல் நல்லா காற்றடிக்க சில்லுன்னு இருக்கும் போல தூங்கிட்டாங்க கொஞ்ச நேரம். என்ன அம்மா காணோமா? உங்கள் அம்மா எங்கிட்ட எங்கிட்ட இருப்பாளே, அவள் எங்கிட்டு போயிட்டான்னு தெரியலையே. உங்கள் அம்மா உண்மையிலே காணோம். ஆமாம், இந்தா இருக்காளா? உள்ளுக்குள்ள அந்த இருக்கா அவர். போ அங்கிட்ட அப்படி போ. ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. பாலை காலை பால் இப்போ தான் கொடுக்குறா. கொஞ்ச நாள் பாலை நிப்பாட்டிடுவா. எனக்கு நல்லா தெரியும் இவளை பற்றி. இத்தனை விட்டு எல்லாம் நல்லா மேய ஆரம்பிச்சிட்டாங்க, குனிறாங்க. நல்லா பாலாட்டங்களாக இருக்குது. பொழுதுனே கால் வலி தாங்க முடியல மாதிரி காலை காலை தூக்குறான். என்னாச்சு உனக்கு? ஏறு சீக்கிரம். ஏதாவது நல்லா நல்லா பார்த்து முள் இருக்கான்னு திருப்பி கிளச்சி பார்க்கணும். நான் ஓம்சே நெத்து வேணுமா? நெத்து வேணுமா? கிட்ட வருவேன். உனக்கு சளி பிடிச்சிச்சா? சும்மாவே உனக்கெல்லாம் சளி பிடிக்கும். இல்லை பனி வேறு, இன்னும் பனி குறையலைங்க. பனி குறைய வரைக்கும் நம்ம ஆடுகள் எல்லாத்துக்கும் ரொம்ப சளி பிடிக்கும். நான் உமிச்சு மகனை முட்டை போதுரா, தனா விட்டு முட்டை போகிறாடா. என்ன பாலை குடிச்சிங்களா? இப்போ கரெக்டாக உங்களுக்கு பால் வந்துருச்சு, காலைப்பால். நிலைமையே அதைங்க வேணாம். நீ வாட்டு மேய்ஞ்சி புல்லெல்லாம் காலி பண்ணிட்டீங்கன்னா போய் ரெஸ்ட் எடுங்க. அடுத்து 1 மணிக்கு தான் உங்களுக்கு பால் வரும். போய் ரெஸ்ட் எங்கள் மாதிரி பின்னாடியே திருறாள். அவ பின்னாடியே திருறா. எதை தின்றாளுங்கன்னா இந்த பாலாட்டக்குள்ளே தின்றாளுங்க. இதை திண்டனே இதை பிச்சோன்னே பால் எனக்கா வரும். இந்த வருதா பால் எனக்கா வருதா? அதாங்க அதுக்கு தான் தின்றாளுங்க ருசி. அது திண்டா பொழைச்சிக்கிடுவாளுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பார்த்துருவாளுங்க. நான் ஸ்கைஃபாலே ஒரு எங்கேயோ கூட்டு வந்து எங்கேயோ கூட்டு வந்துட்டேன் நீயே. ஆனால் இன்றைக்கி என்னமோ அதிசயமாக இருக்குது, எங்கேயும் ஓடாமல் அவ்வளோ நல்லா அந்த பாலாட்டங்களை தின்ட்டு பொறுமையாக வராங்க. தண்ணி குடிக்க விட்டேன், அதனால தான் பயவில்லைங்க. இன்றைக்கி நல்லா ஓடலை, தண்ணி குடிக்க விட்டு அதனால் கொஞ்சம் ஓட மாட்டாங்க. போ போ, நல்லா ஊரை சுற்று போய் நெல் பாருக்கு ஓடு போ. மைக்கால் ரோலாக்ஸ் என்ன இப்போ தான் வர்றீங்க? எங்கடா வானீங்க மைக்கிளே? ஓடுடா போங்கடா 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 போங்கடா. ஏ ஊமிச்சு மகனே ரெட்டை சொல்லி என்ன கண் அவங்க வை. நீ என்ன சின்ன உங்களை உங்கள் அக்காவை காணா? பட்டக்க மாட்டேன் ராமசாமி நொன்றியா. இரு வரண்டா, இருறா இருறா இருறா. காலப்புறையா காரப்புறையா இந்தாரா இந்த இருற வரண்டா. புல்ல எடுத்துக்கிறேன்டா, எடுக்க விட மாட்டேன்ற. என்ன இருக்கு நொன்றியா? இருற இருற வரண்டா இருற வரண்டா இருற வரண்டா. அத்தே எடுக்க விட மாட்டேன் போ. கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுத்தால் தான் ரைட்டு. இவன் அடங்க மாட்டேன். வரு குண்டே ஓடுற குண்டு மாமா ஓடு மாமா. இந்த முள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று போச்சுங்க. பண்ணி எனக்கா இருந்துச்சு. இருங்க கிட்ட காட்டுறேன். அது எனக்கு தெரிஞ்சு பண்ணியாத்தே இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்ட போய் பார்ப்போம். பண்ணி குட்டிங்க, குட்டி போட்டுருக்கு. அது பண்ணி குட்டி போட்டு நிறையா தெரியுது. இதா பண்ணி பார்க்குது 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 தெரியுதா? இந்தா இருக்கா, உள்ளே இருக்கா? இருங்க காட்டுறேன். கிட்ட வருது. எப்படி விரட்டினாலும் விரட்டலாம், ஒன்று ஒன்று சொல்ல முடியாது. காட்டுறேன். இந்த ஓடிச்சு குட்டி ஓடுதா? அந்த ஓடுதா? இந்த நிற்கிதா? இந்தா உள்ள பண்ணி இருக்குங்க. இந்த ஓடுது ஓடுது ஓடுது, உள்ள ஓடுது ஓடுது, இந்த ஓடுது இந்த ஓடுது இந்த ஓடுது இந்த ஓடுது ஓடுதா. ஓய் இப்படி இப்படி இந்தா இந்தா இந்த ஓடுதா. ஓய் ஓய் இப்படி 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 இந்த ஓடுதா. குட்டி எவ்வளோ இருக்கு. இந்த ஓடுது இந்த போதா சொன்னா இந்த இருக்கா இந்த போதா ஓடிச்சுங்க. என்ன ஓட்டம் ஓடி போச்சு. எவ்வளோ பண்ணி இருக்கு, சரியான பண்ணி நிறையா பண்ணி இருக்குங்க. நான் சொல்கிறேன்னா பண்ணியிருக்கேனுங்க. சாரிங்க, என்னால் அந்த அளவுக்கு வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா கேமரா ஷேக் ஆகிட்டு இருந்துச்சா ஓடுறதுல ஓடிச்சுங்க. நல்லா ஒரு பெரிய தாய் பண்ணி, அது போக ஒரு 4 5 6 இருக்குங்க குட்டி பண்ணி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் தனியாக போய் இந்த முள்ளுக்குள்ளே போய் மாட்டினோம்னு வச்சுக்க, முள்ளுக்குள்ளே கன்ஃபார்மாக இருந்துச்சு. ஆர்டர்ஸ் கண்டிப்பாக நம்மளை கண்டிப்பாக வரட்டும், சொல்ல முடியாது, தாக்கவும் ஆரம்பிக்கும். அதுக்கு தான் நான் அப்போயே பார்த்து உஷாரானேன். சரி ரைட்டு, அன்னைக்கே போன வாரம் உஷாரானே உள்ளே இருந்துச்சுட்டு. ஒன்று ஒன்று ஆடை பாரு, நம்ம குட்டிக்கு சென குட்டி அந்த அளவுக்கு இல்லை, முக்கால்வாசி குட்டி ஈன்றுச்சு. சென குட்டியை கண்டிப்பாக தாக்கும் நான் நினச்சேன். ஓடிச்சுங்க. இது அடுத்த விட்டு வரல என்ன கிட்ட கட்டுறேன். ஆனால் கிட்ட கட்டுறது ரிஸ்க்கு, ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. எல்லாம் எங்கே இருக்குது தெரியுமோ? இந்த அந்த அந்த இந்த அந்த இது கணக்காக இருக்கா, சீமத்தை புல் கணக்கா, அதுக்குள்ளே அந்த தட்டைக்குள்ளே கிடக்குங்க. எப்பயுமே அது நல்லா குளிச்சு தண்ணி இருந்துச்சு, தண்ணிக்குள்ளேயே நல்லா தங்கிக்கிறாங்க. பெரிய பண்ணி முரட்டு பண்ணி ஆத்தாடி ஆத்தா தண்ணியெல்லாம் சிக்குனா கைமா தான் நம்ம அதுக்கு பிரியாணி ஆயிடுவோம். எதுக்கு நம்ம அந்த பக்கம் பசங்களை வர விடாம, நம்ம பசங்க அங்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ ஜாலியாக மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. பண்ணியை பார்த்தாங்க அவ்வளோதான். ஆனால் அவங்க ஓட மாட்டாங்க, நம்ம பசங்க ஓட மாட்டாங்க. இந்த கெட மாடு தான், கெட மாடு பண்ணியை பார்த்தா தெரிச்சுக்கு ஓடிடும். ஒரு ஒரு மாடு ஒரு ஒரு மாடு எடுத்து முட்டும். உங்களுக்கு சத்தம் கேட்குதா? அங்கிட்டு மருந்து அடிக்கிறாங்க. மருந்து அடிக்கும்போது நம்ம ஸ்கைஃபாலு கிட்டேயே கூட்டுக்கு வந்துருக்காடா அந்த அந்த இடத்துல. அது இன்னும் இப்போ தான் பரிகிற ஸ்டேஜ். ஆனால் ஒன்று ஒன்று கடைசி நேரத்தில் மருந்து அடிப்பாங்க. அந்த புழு வந்து மறுபடியும் வெட்டியாக நெல்லெல்லாம் அந்த அப்படியே கொஞ்சமாக பிடிக்கும். அதுக்கு தான் கடைசி நேரத்தில் அடிக்கிற டயத்தில் நம்ம பசங்க கிட்ட போகக்கூடாது. பாப்பு ஒன்று திருப்பி வருங்க. மருந்து தாங்க முக்கால்வாசி. வெள்ளை ஆடுக்கு ரொம்ப ரொம்ப டேஞ்சர் டேஞ்சர். இன்னைக்கு என்னமோ மோட்ரு ஓடாமல் இருக்குது. இல்லாட்டி எனி டைம் 24 ஹவர்ஸ் ஓடிக்கிருக்கும் ஒரே மோட்ரு எனக்கு தெரிஞ்சு இந்த கிணறு தாங்க. ஸ்கைபாலே இங்கிட்டு வா, ஓடியா, நம்ம அங்கிட்டு வா, இங்கிட்டு வா, ஓடியா, மருந்து அடிக்கிறாங்க. நீலாம் பண்ணியை பார்க்காம விட்ட, பண்ணிலாம் பார்த்துருந்தா ஆனால் ஓட மாட்டான், இப்போ பயப்படாமல் நின்றுவா. அது என்ன எதுக்கு எங்கே போகிறீங்க நல்லா விசாரிப்பா. என்ன ஸ்கைபாலே போங்க, போய் அங்கிட்டு நில்லுங்க. அந்த பக்கத்துக்கிட்ட நெல் பக்கத்தில் கிட்ட வந்துட்டான். போ, நாளைக்கு வந்து கூட இங்கிட்டு மேய்ச்சிக்கு ஓடு ஓடு ஓடு. நீயும் நெத்தி போட்டு கூட, நீ நெத்தி போட்ட கெடுத்தே விட்டேல அப்படின்னு நெல் பறக்க ஆரம்பிச்சிட்டான். நீங்கள் எங்கே போகிறீங்க மேடம்? இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி எங்கே போகிறீங்க? வரப்புல இருக்க அப்படியே மாடு எனக்கா தின்றீங்களே போகிறீங்களே. வரப்பு ஃபுல்லவாக ராவுறாங்க, பயம் இல்லைங்க. ஓய் பெரிய குதிரை இந்தா இங்கே பாருங்க, இந்தா இந்தா பெரிய குதிரை பெரிய குதிரை. இப்போ உங்கள் அம்மா மறந்துட்டேன். பெரிய குதிரை தின்னுங்க, புள்ள தின்னுங்க. ஆனால் அங்கிட்டு மட்டும் போயிடாதீங்க. நம்ம ரெட்டை சொல்லி தண்ணிக்காக தான் இப்போ அங்கே வந்திருக்கா நேரா. இப்பயே தண்ணி தாக எடுத்துருச்சு. தண்ணி இருக்கா இல்லையான்னு வேறு தெரிலங்க. இந்தா காஞ்சி வச்சு தண்ணி இல்லைன்னு நினைக்கிறேன். இந்தா கொஞ்சோண்டு இருக்குங்க.
இருக்குது அப்படின்னா குடிக்க வைக்கலாம். ரொம்ப கலங்கியிருக்கா நல்லா இருக்கான்னு தெரியலையே. பரவாயில்ல, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். குடிக்கிறியா? குடி குடி, இங்கிட்டு வா. இந்தார் கோரி கிறுக்கி, இந்தார் கோரி. அதில் குடி, நல்லா குளு குளுன்னு இருக்கும். குடியா, இந்தா இந்தா இந்தா. குட்டியம்மா, நீ அந்த நெல்லுக்கு தான் போவ. ரெண்டே வாழையில கடிச்சிடாத. ஆனால் கடிக்க மாட்டா. அவன் நல்லா அந்த இடத்துல மின்னி கொலையை கடிச்சிக்கிருக்கா. அந்த மரத்துலேருந்து பலூன் அப்படி வையாப்புலேயே மேய்ஞ்சிக்கிட்டே வந்து கடைசியில் வந்து இப்போ இங்கே வந்துட்டான். பலூனே மேட்டுக்கு வர அவனால் முடியல, கால் வலி தாங்க முடியல. நல்லா நின்றுக்கிட்டே மேயிறா. மேலே ரெண்டு அங்கிட்ட மின்னி கொலை இருக்குது, அதை தின்றாலே போதும். மேட்டில் இருக்க கொலையை கடிச்சாலே ஒன்று ஒன்று ஒத்து நப்பிக்க. தண்ணிக்கு சிரமம், இன்றைக்கி மோட்ரு ஓடவில்லை. அதனால் நம்ம அந்த பன்னியை பார்த்தோம்ல, அந்த ஓரத்தில் அந்த பள்ளத்தில் தண்ணி விடணும். அங்கே தண்ணி விட்டால் சரியாக போயிடும். இருந்தாலும் இன்னைக்கு கண்டிப்பாக மேய்க்கணுங்க. இங்கேயே நல்லா மேய்ச்சிட்டு போகணும் பச்சை. இல்லாட்டி ஓட பக்கம் தான் ரொம்ப போய் அங்கிட்டு போய் கொடியை திண்டா தான். நேற்று அவ்வளோ தின்னல, இன்றைக்கி அது ரொம்ப தின்னணும். ஐயா வாங்க வாங்க, விட்டுறாதீங்க, புதருக்குள்ளே போக போகிறோம். பார்த்துக்க, ரொம்பலாம் போக வேணாங்க. சும்மா ஓரத்தில் மட்டும் மேய்ச்சிட்டு இந்த சும்மா இந்த நெட்டை மட்டும் வைக்கிறேன். உள்ளே பண்ணி இருக்கனால ரொம்ப உள்ளே போக வேணாம்னு நினைக்கிறேன். இதிலே போதும், இந்த ரெண்டு குடி தின்ன விட்டு அப்படியே திருப்பிட வேண்டியதான். ஓடி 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 பிடிச்சி விளாடுங்க, நல்லா ஓடி பிடிச்சி விளாடுங்க. புல் நல்லா உருள் கொடுத்து விளாடுங்க நல்லா. இந்த பக்கமெல்லாம் நல்லா குளு குளுன்னு இருக்கா முள்ளுக்குள்ளே புதரில். அதனால தாங்க அப்படியே பண்ணி நல்லா அது மேய்ச்சலுக்கும் நல்லா தூங்குறதுக்கும் நல்லா வசதி இருக்குது. குட்டி போட்டு குட்டி போட்டு நிறையா குட்டி குட்டியாக தெரியுதுங்க. நம்ம யார் மாதிரினா நம்ம ஊமச்சி மகன் மாதிரி சின்ன சின்னதாக தெரியுது. ஓடி பிடிச்சி விளாண்டுக்கு நிறையா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 6-7 இருக்கும். நிறையா குட்டியாக பாட்டு இருக்குது. நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அது பாட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ணாது. அது பாட்டு உள்ளே இருக்கட்டும். நம்ம நம்ம பாட்டு இங்கிட்டே இருந்துக்கிறோம், உள்ளே போக வேணாம். இன்னொரு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது உள்ளே போய்க்கிருவோம். இன்றைக்கி இங்கிட்டு இந்த பக்கமே இதுலேயே பாட்டு வேண்டியதான். இழுத்துருவோம். நிறையா ஓடி இருக்குங்க. இதோ வருது வருது வருது. பூச்சை ரெடியாக இருக்கு. பூச்சை போட்டு உன்னை போட்டு அமுக்க போகுது. அவ்வளோதான். இன்னும் வரமாட்டேன், டைட்டாக இருக்குது. இதோடா பக்கத்தில் கைக்கிட்டே இருக்கேன். போதும்ல, இந்த அளவுக்கு தின்றா போதும். இந்த கீழே விடாமல் தின்னுங்க, சண்டை விடாமல் சாப்பிடுங்க. இதை தின்றாலே போதும். ஒரு 4 குட்டிக்கு ஏதோ காப்பு காவுன்னு இருக்கும். எல்லாம் காப்பிடி பக்கத்து வச்சளவுக்கு சீக்கிரம் திண்டு வகுத்து நப்புங்க. இந்த நம்ம ரெட்டச்சிலி மாதிரி தான். ரெட்டச்சிலி ஹைட்லேயே இருந்துச்சு, ஒன்றை மாதிரி இருந்துச்சு. குட்டி குட்டி ஓடிச்சு, நல்லா குண்டாக இருந்துச்சு எல்லாமே. ஆனால் கலர் வந்து சுத்த பிளாக்காக இருந்துச்சு. எப்படி ஓடிச்சு தெரியுமா? கீ கீ கீன்னு கத்திக்கிட்டே ஓடிச்சு. நீ ரெட்டச்சிலியே, நீ பார்த்தா ஒரு ஃப்ரெண்டு பிடி. ரெட்டச்சிலியே ரெட்டச்சிலியே ஏ பலூனே, இந்தா இந்தா இந்தா. அவன் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கிருக்கா. வெயில் அடிக்காதனால மேயிறா. ஓடியா வா போவா, இந்த இடத்துல இருந்து விடை பெறுவோம். வா வா, ஓடியா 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 ஓடியா. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டீங்களா? யாத்தே தூக்கம் வருதா? வெயில் அடிச்சு ம் ஈன்ற அவர் ஆத்தே என்ன சேருக்குள்ளே போய் என்ன விழுந்துட்டீங்களா? மூஞ்சி ஃபுல்லாக சேராக இருக்கு. எல்லாம் தூக்கம் அவங்களுக்கு. வாங்க போ, ஓடியா வாங்க, ஓடியா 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 எந்திரி, ஓடியா ஓடியா. இதை பிச்சு கொடுப்போமா? பல்லு இருக்கான்னு பார்ப்போம். பல்லு இருந்தால் கடிப்பாளுங்க. இங்கே வர்றீ இங்கே வர்ற கிறுக்கி பார்த்து இங்கே ஒரு அம்மா அவங்க ஒரு ரெண்டு ரெண்டு அடிக்கிறா. இந்த பழம் நீ என்ன திண்டுக்க திண்டுக்க வா. என்ன அது பழக்கம் புள்ள பல்லு இன்னும் கொஞ்சம் வளரும். இன்னும் எனக்கு தெரிஞ்சு விவரம் இன்னும் ஒரு 5 நாள் ஆகும். காலி வந்துட்டேல, சந்தோஷம் தானே? நீ எப்படி ஆளு? என்ன உனக்கு வேணுமா? தட்டி விட்டா கீழே விழுகும். இதில் தாங்க முளைச்சிருக்கு. இப்போ தாங்க பரவாயில்ல, நிறைய நெத்து கிடக்கு. இந்தா வாங்கிக்க வாங்கிக்க, இந்தா இந்தா கீழே விழுகுது வர்றா. நிறையா இருக்குடா. இது சீமனத்து, சீமனத்து நல்லா டேஸ்ட்டான நெத்து. இப்போதைக்கு எந்த புழுவும் இல்லாமல் இருக்குது, எடுத்துக்க. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தான் அங்கே இருக்குது.
அதையும் வாங்கிக்க. இந்தா இங்கே விழுந்துருச்சா விழுந்துச்சுடா. போகும்டா விழுந்துடா, எடுத்துக்கடா. என்ன உனக்கு வேணுமா? ஒரு இலையை பிடிச்சி கடிக்கிறா அவர். எனக்கு குர்ரா பசிக்கிறான்றியா? எங்கடி இருக்குது எட்டாத இடத்துல எங்கே? இந்த இங்கே இந்தாடி தின்றி போக முடி சண்டை போடாது மைக்கில் போய் எடுத்து உள்ளே போய் சண்டை வர்றா. குட்டியம்மா போ குட்டியம்மா. என்ன குட்டியம்மா? யாத்தே ஏறு குட்டியம்மா கொண்டு கொடுக்குடா, குட்டியம்மா கொண்டு கொடுக்குடா. சண்டை வாழ கொடுத்தா. குட்டியம்மா எங்கே இருக்கா குட்டியம்மா? இங்கிட்டு வாடி தெரி உனக்கு பாதி. யாத்தே எடுத்துட்டேன் கீழே வந்து இந்தா இந்தா அடிச்சிலே அடிச்சிலே இந்த தின்னு தின்னு. பலூன் வேணுமா? இரு வர பலூனுக்குலாம் போச்சு கடைசியில் வந்துட்டான். இரு நான் வரேன். இதா இருக்குங்க நிறையா இருக்குது. விழுது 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 போகணும் விழுது போகணும் எடுத்துக்க விழுதுன்னு. ஏய் முட்டா யாத்தி நீ முட்டுற முட்டலாம் மோசமாக முட்டிக்கிருக்க. பலூன் கிடச்சா என்ன குட்டியம்மா? ஏ யாத்தி கீழே பார்த்து குனிய மாட்டேற வர வர இவ்வளோ அந்த பழக்கமாயிட்டான். என்ன அடிச்சிலே இவங்க வாரு சண்டை போடுறாங்க இடத்துலே உள்ள இவங்க கூட சண்டை போடுறதுக்குன்னு பெரும்பாடாக இருக்குது. நம்ம பிள்ளைகளுக்கு பயவுள்ள கரெக்டாக அந்த டயத்தில் பால் கொடுத்துருச்சுப்பா. கரெக்டாக 5 மணிக்கு பால் கொடுத்துட்ற. வெட்டு வெட்டில் கரெக்டாக நேரத்தை தவற மாட்டேறேன். நீ தெனா வெட்டு கரெக்டு வெட்டு. நான் நண்டே காணாமல் தேர்னியா? நம்ம நண்டு காணாமல் தேர்ட்டா விட்டுவிட்டா அந்த மரத்துலேருந்து வந்துட்டா. இவ்வளோ காணாம எப்போயே ஏத்தன்ற அந்த பையன் இருக்குது பயவில்லைக்கே. சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். நான் விடைபெற நேரம் வந்து விட்டது. யாரோ புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி சின்னதாக ஒரு லைக்காக போட்டுருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். என்ன பசங்களா, நெத்து இருந்து தட்டி விடும். இது நெத்து இருக்கிற நெத்தப்போல தட்டி விட்டாச்சு. பாதி மரத்தில் இருக்க நெத்தப்போல தட்டி விட்டு நம்மளாம் திருப்போம் முக்கால்வாசி. ஆனால் சிலது மரம் இன்னும் ஏகப்பட்ட மரம் இருக்குங்க. அது ஏகப்பட்ட இடம் அது பாட்டு காற்று அங்கங்கெல்லாம் போய் மரத்தெல்லாம் போய் சுற்றுறக்குள்ளேயும் விடிஞ்சுவோம். ஒரு நாள் ஆயிருங்க. அதனால் நம்ம எப்பயும் போகிற மரங்களும் அங்கே தான் போகணும். கருவாச்சி ரொம்ப பேசுகிற ஆபந்தா கேட்குறா. என்ன கருவாச்சே என்ன இல்லை அப்புறம் பேசுகிறா நெத்த தட்டிட்டு பேசுகிறாங்க. இருக்க மாட்டேன் பட்டக்குட்டி ராமசாமி குண்டு மாமே குண்டு மாமே குண்டு மாமே வாடா வாடா. சரி பாப்போம். இதோ ஏட்ட சொல்லி வரா ஏட்ட சொல்லி என்னையும் வரா என்னையும் காமி என்னையும் காமின்றா. சரி பாப்போம் பாய் பாய் பாப்பா.